தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தான் இன்னைக்கு பிரபலமாக பேசப்பட்டிருக்குது. அந்த கொலை வழக்கில் மிக முக்கியமாக ஒரு 2-3 சந்தேகங்கள் மிக வலுவான சந்தேகங்களாக இருக்குது. அந்த சந்தேகங்களுக்கும் அரசுக்கும் ஆளுகிற திமுக அரசுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரியான சந்தேகங்களாக இது இருக்குது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி. இந்த சமர்க்களத்தின் காணொலியில ஆம்ஸ்ட்ராங் பத்தின கொலை வழக்கினுடைய சந்தேகங்களை அலசி பார்த்துருவோம். மிகப்பெரிய கொலை அப்படின்னு சொன்னாலும் மிகப்பெரிய பிரபலங்கள் இறந்தால்தான் அது கொலையா தெரியுது. 31 நாட்கள்ல 133 படுகொலைகள் நடந்ததாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றன, புள்ளி விவரங்கள் காட்டுது. இப்ப நடந்த கடைசியா நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையில மிக முக்கியமா ஒரு 3 சந்தேகங்கள் வலுவாக இருக்கிறது. அது எந்த அளவிற்கு உண்மை? அரசு தரப்புல சொல்வது உண்மையா, இல்லை என்றால் இந்த உளவுத்துறையினுடைய கவனக்குறைவு ஏதேதோ சொல்லப்படுகிறது அல்லவா? அந்த மாதிரியான விளக்கங்களை உங்களிடத்துல தர்றோம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு பதிவிடுங்க. துப்பாக்கி அவருக்கு அனுமதி பெற்ற துப்பாக்கி அவர்கிட்ட இருக்குது. ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்காக என்ன செய்வாங்கன்னா, அந்த துப்பாக்கி யார்கிட்ட இருக்கும், அந்த தேர்தல் காலங்களில் ஒரு முக்கியமான காலங்களில் அதை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு திரும்ப கொடுத்துருவாங்க. அது திரும்ப கொடுக்கப்படவில்லை. அதை அறிந்து கொண்டுதான் அங்க அவரை கொலை செய்ய வந்தாங்க. இல்லைன்னா அவர்கிட்ட துப்பாக்கி இருந்துருந்துச்சு, அவருக்கு பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட துப்பாக்கி இருந்துருந்துச்சுன்னா இது நடந்திருக்காது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லப்படுது. ஆனால் அரசு தரப்புல இல்லை இல்லை நாங்க துப்பாக்கியை திரும்ப கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல, ரெண்டு பக்கமும் அது நிரூபிக்கப்படலை. இன்னொரு சந்தேகமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உளவுத்துறை இதுவரைக்கும் 3 முறை எச்சரித்ததா சொல்றாங்க. ஆனால் அதற்கான ஆவணங்கள் இல்லை. ஒரு கடிதம் மூலமாகவோ இல்லை ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒரு எச்சரிக்கை நோட்டீஸாகவோ அப்படியெல்லாம் உளவுத்துறையிலிருந்து காவல்துறைக்கோ இல்லை காவல்துறையிலிருந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கோ கொடுக்கப்பட்டதாக சாட்சியங்கள். ஆனால் சொல்லப்படுவது உளவுத்துறையிலிருந்து 3 முறை எச்சரிக்கை, உங்களை கொலை செய்வதற்காக திட்டமிடுகிறார்கள், கவனமாக இருக்கவும் அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. ஒருவேளை அது உண்மையாக இருக்குமானால் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவது காவல்துறையினுடைய வேலையோ உளவுத்துறையினுடைய வேலையோ இல்லை. அதை தடுக்க வேண்டியதுதான் வேலை. உளவுத்துறை காவல்துறைக்கு சொல்லணும், காவல்துறை தகுந்த பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். இல்லை என்றால் நாங்கள் உங்களை எச்சரிக்கை செய்கிறோங்கிறத இந்த மாதிரி தகவலை பரிமாற்றம் செய்ததை ஆவணப்படுத்தியிருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லை. துப்பாக்கி ஒரு பக்கம், துப்பாக்கி இல்லை, அரசு மறுபடியும் அவர் கொடுக்கல, அவர் கேட்டும் கொடுக்கல அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. இந்த பக்கம் உளவுத்துறை எச்சரிக்கை பண்ணியிருக்கு, ஆனால் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு இன்னொரு சந்தேகம் இருக்கு. இந்த ரெண்டு சந்தேகங்களையும் தாண்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்துல 2 வீட்டுல சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. ஆனால் அந்த 2 வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராவுமே வேலை செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அது நம்புற மாதிரியா இல்ல. ஏன்னா அந்த 2 சிசிடிவி காட்சிகளையும் எடுத்தோம்னா கொலை எப்படி நடந்தது என்பதை தத்ரூபமா பார்த்துடலாம்.
மிக தெளிவா அதுல தெரிஞ்சிடும். அந்த கேமராவினுடைய கோணங்களும் அப்படிதான் இருக்குது. அப்ப அதை வந்து மிரட்டி இருக்காங்களா? அந்த ரெண்டு வீட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவியை வந்து வேலை செய்யறேன்னு சொல்லிருங்கன்னு அரசு முன்கூட்டியே திட்டமிட்டு அதை செஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய சந்தேகம். துப்பாக்கி, உளவுத்துறை, சிசிடிவி கேமராக்கள், இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த சந்தேகங்கள் எதை ஒட்டி போகுதுன்னா, ஆளுகிற திமுக அரசு இதுல பங்கெடுத்திருக்கிற மாதிரி தெரியக்கூடிய சந்தேகங்களாக இது இருக்குது. அதையெல்லாம் தாண்டி எப்பயுமே பாருங்க, ஆளுகிற அரசு ஏதோ நடந்துருச்சா, கள்ளசாராயமா, உடனே அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் பண்ணு, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளரை வந்து பணியிடை நீக்கம் பண்ணுங்க, இதுதான் வழக்கம். அந்த வழக்கம் போலவே இப்ப சென்னை மாநகரத்தினுடைய காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ராத்தர் வந்து மாற்றப்படுறார். காவல்துறை பயிற்சி வகுப்புகளுக்கு அந்த மாதிரி இடங்களுக்கு அவர் மாற்றப்படுறார். அதற்கு பதிலாக அருண் ஐபிஎஸ் வந்து இங்க இப்ப மாநகர காவல். இது எல்லாம் எதற்காக இந்த மாற்றம்? யாரை திருப்திப்படுத்துவதற்கு? இந்த கோபங்களை தனிமைப்படுத்துவதற்கா? இல்லை உண்மையாகவே இவர்கள் சரியாக வந்து அவர்களுடைய பணியை செய்யவில்லை என்பதா? புரியல. எல்லா இடத்திலுமே உடனே வந்து இவங்களை மாத்திரது. உண்மையை சொல்ல போறோம்னா அரசை தான் மாத்தணும். 31 நாட்கள்ல 133 படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை சேர்த்து அப்படின்னா யாரை மாத்தணும்? அதிகாரிகளை மாத்தணும். சரி, இன்னைக்கு அருண் ஐபிஎஸ் வந்துட்டாரு, என்ன செஞ்சிருவாரு? என்ன செஞ்சிட முடியும் அவரு? அவருக்கு திறமையே இருக்கட்டும், அவருடைய நோக்கம் கூட இருக்கட்டும், ஆனால் ஆளுகிற அரசு தரப்பு அதுல போய் உள்ள போய் நுழையாம இருக்குமா? உள்ள போய் அவரை தொந்தரவு செய்யாம இருக்குமா? அதற்கு உத்தரவாதம் இருக்குதா? அவர் திறமையான ஆளா இருக்கலாம், அருண் ஐபிஎஸ் திறமையான ஆளா இருக்கலாம், அவருடைய நோக்கம் சரியானதாக இருக்கலாம், அவர் இந்த உண்மையாகவே இந்த விஷயத்தை சரி செய்ய வரலாம். இப்ப கூட அவர் என்ன சொல்றார்? ஊடகவியலாளர் கேட்கிறாங்க, எந்த மாதிரி நீங்கள் வந்து ரவுடிகளை அடக்குவீங்க? உங்களுடைய பிரதான விஷயமே வந்து ரவுடிகளை வந்து நான் அடக்க போறேன்னு சொல்றீங்க, எந்த வடிவத்துல என்கவுண்டர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ரவுடிகளின் மொழியில் நான் பேசுவேன்னு சொல்றார். அதற்கு என்ன அர்த்தம்ங்கிறது வந்து அது காவல்துறை எல்லா விஷயங்களையுமே வெளிப்படையா சொல்ல முடியாது. காவல்துறையும் இராணுவமும் தங்களுடைய வெளிப்படையான நடவடிக்கைகளை சொல்லுவது அது சரிய முறையானது அல்லதான், அதை ஒத்துக்கிறோம். ஆனால் அவருடைய வார்த்தை என்பது சரியாக இருக்குது. ஆனால் அதை இந்த ஆளுகிற தரப்பு செய்ய விடுமா? இப்ப ஆம்ஸ்ட்ராங் இதுக்கு கூட மாயாவதி வர்றாங்க, இன்னொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து அவங்க சம்பந்தப்பட்ட கட்சிங்கிறனால அவங்க வந்து அஞ்சலி செலுத்திட்டு போறாங்க. ஆனா ஆளுகிற தரப்புல இருந்து திமுக இருந்து யாராவது வந்திருக்கிறாங்களான்னா இது வரைக்கும் இல்ல. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இப்ப என்ன சொல்றாங்க, ஆருத்ரா கொலை வழக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு வந்து பழிக்கு பழி வாங்குறது, ஆற்காடு சுரேஷ் இவர் தான் கொன்னதுல இவருக்கு பங்கு இருக்கு, அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்குது. ஆருத்ரா வழக்கா இருக்கட்டும், பழிக்கு பழி வாங்குறதா இருக்கட்டும், கொலை நடக்கலாமா? உளவுத்துறைக்கு தெரிஞ்சதற்கு பிறகும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் இருந்ததற்கு யார் பொறுப்பேற்பது? எந்த வடிவத்தில் வேணா இருக்கலாம், ஆனால் அந்த கொலையை நியாயப்படுத்த முடியுமா? இந்த காரணத்திற்காக இருக்கலாம், அந்த காரணத்துக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கலாம், அதற்காக ஒரு கொலையை நியாயப்படுத்த முடியுமா?
இன்னைக்கு காவல்துறை என்ன சொல்றாங்க? சரணடைந்தார். முதலமைச்சரே தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல சொல்றாரு, சரணடைந்தார்கள் சொல்லல, அவர் கைது செய்யப்பட்டார்கள் சொல்றாரு. ஆனா சரணடைஞ்சிருக்கிறாங்க. அதை திருமாவும் சொல்றாரு, அவர்கள் சரணடைந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் உண்மை குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு. ஆனால் முதல்வர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்றாரு? கைது செய்யப்பட்டார்கள் சொல்றாரு. சரி, ஒரு மணி நேரத்துல இல்ல ஒரு நாள்ல 24 மணி நேரத்துக்குள்ள நீங்க 8 பேரை கைது பண்றீங்கல்ல ஒரு கொலை வழக்குல, ஏன் ஸ்ரீமதி வழக்குல யாரையுமே அப்படி நீங்க கைது பண்ணல? ஏன் வேங்க வயல்ல மலத்தை கலந்தவனை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல? ஏன் கைது பண்ணல? இதுல மட்டும் எப்படி கைது பண்ணீங்கன்னா அப்ப சரணடைந்தார்கள் இல்லையா, அவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்பதுமே சந்தேகத்துக்குரியதானே இருக்குது. இப்ப இதெல்லாம் தாண்டி பல பேருக்கு இன்னும் சொல்ல போனா அரசியல்ல மிக மிக ஈடுபாடு இருக்கிறவங்களை தவிர மற்ற யாருக்குமே ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா யாருன்னு தெரியல. பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டிங்கிறது வந்து இங்க இருக்குதா அப்படிங்கிறதே தெரியல. ஆனா அவர் படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாரு. குறிப்பா வழக்கறிஞர்களா நிறைய பேரை உருவாக்கியிருக்கு. 1000 பேரை சொல்றாங்க, வழக்கறிஞராக பல பேரை உருவாக்கி இருக்கிறாரு. வேலையிலேன்னு பிள்ளைங்க வந்து அந்த பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. படிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா பணம் கொடுத்துருக்கிறாரு. ஒரு பையன் வந்து தனக்கு ஆங்கிலம் வர்றேன்னு சொல்லியிருக்காரு, அந்த ஆங்கில பயிற்சி வகுப்புக்கு அனுப்பியிருக்கிறாரு. இதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கிற பேர் கூட தெரியல. ஆனால் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு அவருடைய இன்னொரு முகம் தெரியுது. இதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. அவருடைய கட்டி கொண்டிருந்த வீட்டிற்கு அருகிலே தான் அவருடைய கட்சியினுடைய அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தின் பக்கத்து வீட்டில் ஒரு முருங்கை மரம் வச்சிருக்கிறாங்க. அது வந்து இவங்க வச்சிருக்கிற பதாகையில் இருக்கக்கூடிய மாயாவதியினுடைய படத்தை மறைக்குது. அப்ப அவர் வெளியே நின்று இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டிருக்காங்க, தம்பி நான் வேணா முருங்கை மரத்தை வெட்டிடவா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப கூட அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, வேண்டாம் வேண்டாக்கா, முருங்கை மரத்தை வெட்டாதீங்க, அந்த கிளையை வேணா லேசா எடுத்து விடுங்க, அப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் அது எப்படினாலும் வளர்ந்துட்டு போகுது, அதுக்காக நீங்க முருங்கை மரத்தை வெட்ட வேண்டாம், அந்த கிளையை மட்டும் வெட்டி விடுங்க போதும் அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களே வந்து ஊடகங்களுக்கு பதிவு பண்றாங்க. இதையெல்லாம் வந்து அவருடைய மனிதத்தன்மையை காட்டுது. அந்த படிக்க வச்சது, ஏழைகளுக்கு உதவுறதுங்கிறது வந்து அது ஒரு குட்டி விஜயகாந்த் மாதிரி ஒரு கதையா அது வருதுன்னு வைங்களேன். இறந்ததுக்கு அப்புறம் வருது. எப்பயுமே நமக்கு அதான வழக்கம். ஒருத்தன் இருக்கிறான்னா அவனை வந்து பழிச்சுக்கிட்டே இருக்கிறதும் அவதூறு சொல்றதும் அவனை அவமானப்படுத்துறதும் தான் வழக்கம். ஒருத்தன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து நல்லது செஞ்சது அப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த மக்கள் அவன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கு அப்புறம் தான் அவங்க பேசுவாங்க, எவனா இருக்கட்டும் அப்படிதான் பேசுறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அவருடைய அரசியல் இருக்கு பாருங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய அரசியல் இருக்கு பாருங்க, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழருடைய அரசியல் மாதிரியே இருக்கும். அவருடைய பேச்சுக்கெல்லாம் இப்ப கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாரு, திராவிடம் என்பதை இங்க இருக்கக்கூடாதுன்னு பேசுறாரு. எந்த திராவிட கட்சி கூட நம்ம சேரக்கூடாதுன்னு பேசுறாரு. திராவிடம் தான் இந்த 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 மண்ணை கெடுத்ததுன்னு பேசுறாரு. அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய அப்பா கூட வந்து திமுக இருந்தவர் தான்.
நான் அதையெல்லாம் விட்டு வெளியே வந்தேன். ஆனால் திரும்ப என்னை உள்ள இழுக்க பார்த்தாங்க, என் கட்சியோடு இணைக்க பார்த்தாங்க, வைக்க பார்த்தாங்க. நான் உங்களுடைய அரசியல் சரியானது அல்ல அப்படிங்கிறதுக்கு தானே நான் வேற ஒரு அரசியல் எடுத்திருக்கிறேன். திரும்ப உங்களோடய வந்து உட்கார்ந்து இருக்கிறது, உங்களோட சேர்ந்து அரசியல் செய்வது என்பது அர்த்தமற்றது அப்படின்னு பேசுறாரு. மிக குறிப்பாக அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் அவர் ஒரு 5 நிமிஷம் பேசுறாருன்னா 2 தடவை அம்பேத்கருங்கிற பேரை உச்சரிக்காம அவர் பேசல. அந்த அளவுக்கு அம்பேத்கர் மேல மிகப்பெரிய ஒரு பற்று உள்ளவராக இருந்திருக்கிறாரு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக ஆகிறதுக்கெல்லாம் முன்னாலேயே அவர் தனிப்பட்ட முறையில் மாமன்ற உறுப்பினராக நின்று சுயேட்சை வெல்லும் போது கூட அவர் வந்து யானை சின்னத்துல தான் அவர் நின்று வென்றதா சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி சாதிய ஒற்றுமை பற்றி பேசுறார். எப்பயுமே ஒரு சாதிய அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த சாதிய வன்மத்தை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த தீயை மூட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா அந்த சாதிய ஒற்றுமையை பேசுறாரு. படையாச்சியும் பறையரும் எதிரிகள் அல்ல, நம்மளை எதிரிகள் போல் காட்டுகிறார்கள் அப்படின்னு பேசுறாரு. குறிப்பா ராமதாஸை புகழ்ந்து பேசுறாரு. 100 சிலைகளுக்கு மேல அம்பேத்கருடைய சிலைகளை அவருடைய பகுதியில் அவர் நிறுவி இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் ஒரு சின்ன சாதிய ஒரு கட்சியா கொண்டு போய் மக்கள் நிறுத்திட்டீங்களே, அவர் எவ்வளவு பெரிய பறையர் சமூகமா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமூகமா இருக்கட்டும், வன்னியர் சமூகமா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாமான ஒரு பொது தலைவராக இருந்தார் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. அவருடைய சொந்த பேச்சிலையுமே அவருடைய கருத்தா சொல்றதுலையுமே சாதிய ஒற்றுமை குறித்து பேசுறாரு. வன்னியராக பறையராக அப்படின்லாம் இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் ஒரே அண்ணன் தம்பி அப்படிங்கிறத பேசுறாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து எதிர்க்க வேண்டியது திராவிடத்தை தான் எதிர்க்கணும் அப்படிங்கிற அரசியலுடைய அந்த நோக்கமும் கூட அவருக்கு சரியானதாக தான் இருந்திருக்குது. கிட்டத்தட்ட 2006 இருந்து இந்த அரசியல் தளத்துல அவர் இருக்கிறதா சொல்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவர் மீது மற்ற இல்லைன்னா இந்நேரம் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மோசடியோ ஒரு விஷயங்களோ செஞ்சிருந்தா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அரசியலில் மிக ஆர்வம் கொண்டவர்களை தவிர அவருக்கு யாரையுமே அவருக்கு தெரியவில்லை என்பதும் தான் உண்மை. இந்த வழக்கு எந்த அளவுக்கு போய் நிற்க போகுது, இது எந்த அளவுக்கு போய் செய்வாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அரசு இதில் தலையிடாமல் இருந்திருந்தா, இந்த கொலை வழக்கில் அரசுக்கு பங்கு இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இது சரியான இதை நோக்கி போகும். அப்படி இல்லை என்றால் இது எல்லா வழக்கும் போல ஒரு கமிஷன், ஒரு அது ஒரு இதுன்னு போட்டு மொத்தத்தில் இதை மூடி முடிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. எது எப்படியோ அவர் இதற்கு முன்னால் 2006க்கு முன்னால் எப்படி இருந்தார், 2010க்கு முன்னால் எப்படி இருந்தார், அதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக அவர் மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைமையாக, படிக்க முடியாத பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற பிள்ளைகளை படிக்க வைத்ததாக, குறிப்பாக வழக்கறிஞர்களாக படிக்க வைத்ததாக பல இடங்கள்லையும் நம்ம கேட்க முடியுது, நம்ம அதை ஊடகங்களையும் அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான சூழல்ல நாம கேட்கிற அந்த 3 முக்கியமான நமக்கு சந்தேகங்கள், அந்த துப்பாக்கி பிரச்சனை, ஏன் அவருக்கு துப்பாக்கி கொடுக்கப்படலை, காவல்துறை சொல்லுது கொடுத்துட்டாங்க அப்படின்னு, உளவுத்துறை எச்சரிக்கை கொடுக்கறது உளவுத்துறையுடைய வேலை இல்லை, அதை வந்து காவல்துறைக்கு வந்து அதை அனுப்பியிருந்து அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், அது ஏன் கொடுக்கல, ரெண்டாவது சந்தேகம்.
குறிப்பாக கொலை நடந்த இடத்தில் இருக்கக்கூடிய மிகச் சரியாக கோணத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு வீட்டினுடைய சிசிடிவியும் பழுதடைந்து விட்டது அப்படின்னு சொல்லுவதும், இந்த மூன்றும் மிகப்பெரிய சந்தேகங்களை நமக்கு கிளப்புகிறது. இதையெல்லாம் தாண்டி அரசு சரணடைந்தார்கள் அப்படிங்கிறவங்களை வந்து நாங்கள் கைது செய்தோம் அப்படின்னு சொல்லுவதும் மிகப்பெரிய சந்தேகங்களை வலுப்படுத்துகிறது. எது எப்படியோ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அதனுடைய போக்கு எப்படி போகிறது, எதை நோக்கி போகிறது என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். எது எதுவாக இருந்தாலும் 31 நாட்களில் 133 படுகொலைகள் என்பது ஏற்கவே முடியாது. அது பழிக்கு பழி வாங்குவதா, இல்லை என்றால் பல வழக்குகள் சம்பந்தப்பட்டதா, எந்த ரூபத்திலும் கொலை செய்வதை ஏற்கவே முடியாது. ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு எந்த திசையை நோக்கி செல்ல போகிறது? எந்த வழக்குமே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் சரியாக போய் பயணப்பட்டு மீண்டும் அது மறக்கடிக்கப்படும். அதுபோல இதுவும் கொஞ்ச நாளைக்கு இதை பற்றின பேச்சு நடந்து இன்னும் ஒரு மாதம் கழித்து இந்த ஸ்ரீமதி வழக்கு போல, வேங்கை வயல் வழக்கு போல ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுமா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.